வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் பல விடயங்களை குறித்து நாம் பேசுகின்றோம், பல செய்திகளை எடுத்து வைக்கின்றோம். எங்களுக்கு நீங்கள் பெருவாரியாக ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வது என்று தெரியவில்லை. எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வருகின்ற தோழர்கள் பகிர்ந்தளியுங்கள். கண்டிப்பாக அரசியல் சார்ந்த பல விடயங்கள் இங்கு அலசப்படும். தற்பொழுது பிரிட்டன் அரசாங்கத்தின் சார்பில் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய தடை என்கின்ற விடயம் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை விட அது பலருடைய மனங்களில் பீதியை கிளப்பி இருக்கிறது என்பதைத்தான் நாம் பார்க்க முடிகின்றது. இப்பொழுது கூட கருணாமானவர்கள், பிள்ளையானவர்கள் போன்றவர்கள் எல்லாம் இதை குறித்து அவர்கள் எதிர்மறை கருத்துகள் சொல்லக்கூடிய அந்த விடயங்கள் உண்மையிலே அவர்களுடைய பயத்தின் வெளிப்பாடு என்றுதான் கணிக்க முடிகின்றது. தற்பொழுது கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்கின்ற அந்த கூட்டமைப்பை உருவாக்கி அதன் சார்பில் தங்களுடைய வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு கருணாமான் அவர்களும் பிள்ளையான் அவர்களும் அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். கிழக்கு பகுதி ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கப்படுகிறது. எனவே கிழக்கு பகுதியை ஒன்றிணைத்து பயணிக்கக்கூடிய களத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம் என்ற ஒற்றை வரியோடு அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கின்றன. இதுவரை மக்கள் பட்ட இன்னல்கள், போர் அல்லது போராட்டம் என்கின்ற களத்திலே மக்கள் பட்ட துயரங்கள், இவைகளையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு மக்கள் எதை விரும்புகின்றார்களோ அப்படி ஒரு களத்தை கொண்டு செல்வதற்கு நாங்கள் தயாராகிவிட்டோம் என்பதை முன்னிலைப்படுத்தி கொண்டு பிள்ளையான் அவர்களும் கருணாமான் அவர்களும் இப்பொழுது கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்கின்ற அமைப்பின் சார்பில் அவர்கள் களத்தில் நிற்கக்கூடிய விடயம் பரபரப்பு செய்தியாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் பிரிட்டன் எழுப்பியிருக்கக்கூடிய அதிரடி பலரிடம் பேசுபடு பொருளாக மாறி இருக்கிறது என்பதை விட பலரை பலர் காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய களங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஐயோ, இந்த விடயத்திற்கு கருணாமானுக்கும் தொடர்பில்லை, நான் தான் அப்பொழுது சட்டம் சொல்லக்கூடியவனாக இருந்தேன், நான் தான் இதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்லக்கூடியவனாக இருந்தேன் என்று பதறியிருக்கிறார் மஹிந்த ராஜபக்சே. இன்னொரு புறம் நமல் ராஜபக்சே இன்னொரு புது கதையை சொல்கின்றார். அந்த இறுதிக்கட்டத்திலே நடந்த அந்த கொடூரங்கள் எங்களுடைய தந்தையின் காதுகளில் செய்திகளில் வந்த பொழுது பாலச்சந்திரனுடைய அந்த இறப்பை குறித்த செய்தி கேட்ட பொழுது என் தந்தை பதறிவிட்டார். அவர் இதுவரை இப்படி ஒரு துயரத்தை பட்டிருப்பாரா என்கின்ற கேள்வி என் மனதிற்குள் எழும்பியது. அப்படி ஒரு துயரத்தை அவர் பட்டுவிட்டார் என்று தவித்திருக்கின்றார் நமல் ராஜபக்சே. உண்மையிலே மஹிந்த ராஜபக்சே அப்படித்தான் தவித்திருப்பாரா என்கின்ற கேள்வி மனதிற்குள் எழும்பின. அப்பொழுது ஒரு ஊடகத்திலே வந்த ஒரு செய்திதான் இது.
கொத்து கொத்தாக மக்கள் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். பதுங்கு குழிக்குள் தங்களுடைய உயிரை காப்பாற்றி விட்டால் இந்த மண்ணில் இன்னும் சிறிது காலம் வாழ்ந்து விடலாம் என்கின்ற எண்ணத்தோடு சிறு குழந்தைகள் அந்த பதுங்கு குழிக்குள் போய் பதுங்கிக் கொண்டார்கள். அவர்கள் மீது கூட கொத்து கொத்தாக குண்டுகள் விழுந்தன. இப்படி ஒட்டுமொத்தமாக தமிழினத்தை அழிக்க வேண்டும் என்கின்ற செயல்பாடோடு நடந்தேறிய அந்த இனப்படுகொலையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் செயல்பட்ட சில நாடுகளும் இருந்தன. அவர்கள் பெரும் நெருக்கடி கொடுத்தார்கள். நீங்கள் போர் நடத்துகின்றீர்கள், பாதிக்கப்படுவது பொதுமக்கள், அதை எப்படியாவது நிறுத்திவிடுங்கள் என்று சொன்ன பொழுது எந்த நாடு சொல்லியும் நான் போரை நிறுத்த மாட்டேன் என்கின்ற ஒற்றை கண்ணோட்டத்தோடு பயணித்து அந்த போரை நடத்தியது மஹிந்த ராஜபக்சே அவர்கள். சின்ன குழந்தைகள் மரணத்தை தழுவிய விடயங்கள் அவருடைய காதுகளுக்கு சென்ற பொழுதெல்லாம் அவை இனிப்பாக இருந்திருக்கின்றது. ஆனால் தற்பொழுது 15 வருடங்கள் கழித்த பின்புதான் அவருக்கு பாலச்சந்திரனுக்கு நடந்த கொடூரம் மனதிலே அந்த வலியை ஏற்படுத்தி இருக்கிறது என்கின்ற செய்தியை வெளியே சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு களத்திற்கு அவரை கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறது என்றால் பிரிட்டன் எழுப்பியிருக்கக்கூடிய தடைதான். இந்த சூழலில் இன்னும் ஒரு விடயம் பரபரப்பாக பேசப்படுகின்றது. இது கனடா நீதிமன்றத்தில் வந்த ஒரு வழக்கு. மே 18ஆம் தேதி கனடாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒன்றிணைந்து அறிவூட்டல் விடயங்களாக அந்த இனப்படுகொலையை மையப்படுத்திய செய்திகளை வருகின்ற இளைய சமுதாயத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த கணக்கீடோடு ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு நிகழ்வை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வை எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்கின்ற முனைப்பில் பல முயற்சிகள் எடுக்கப்பட்டன. ஆனால் தமிழ் சார்ந்தவர்கள், இந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் அல்லது இந்த நிகழ்வை நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இதற்கான சட்ட போராட்டங்களையும் இதற்கான அரசு சார்ந்த போராட்டங்களையும் நடத்தி தொடர்ச்சியாக இதை நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வை அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில்தான் இதை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும் என்கின்ற கண்ணோட்டத்தோடு நீதிமன்றத்திற்கு வழக்கு கொண்டு செல்லப்படுகின்றது. இந்த வழக்கு என்ன முடிவை தரும் என்கின்ற கேள்வி எழும்பின. இந்த அறிவூட்டல் நிகழ்வு, அதாவது இனப்படுகொலையை மையப்படுத்தி இந்த அறிவூட்டல் நிகழ்வு நடைபெறுவதற்கான களங்களை கொண்டதாக செயல்படுவதற்கான ஒரு நிலை ஏற்படுமா, அல்லது சட்டம் இப்படி ஒரு நிகழ்வுக்கு அனுமதி இல்லை என்று அறிவித்து விடுமா என்கின்ற ஒரு அச்சம் எல்லோர் மனதிலுமே இருந்தது, அல்லது ஒரு பயம் எல்லோர் மனதிலுமே தமிழர்கள் மத்தியிலே இருந்தது. தற்போது நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கின்றது.
இது தமிழர்களுக்கு கிடைத்த ஒரு பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகின்றது, அல்லது தமிழர்களுடைய முயற்சிக்கு கிடைத்த பெரும் வெற்றியாக பார்க்கப்படுகின்றது, அல்லது தமிழர்களுடைய அந்த இணைந்து அவர்கள் களத்தில் நின்ற அந்த செயல்பாடுகளுக்கு அது கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படுகின்றது. வருகின்ற சமுதாயத்திற்கு ஒரு இனத்தை எப்படி அழிக்கப்பட்டது என்கின்ற விடயத்தை கொண்டு செல்வதற்கான ஒரு களம் தொடர்வதற்கான ஒரு சூழலை இந்த தள்ளுபடி விடயம் கொண்டு வந்து இருக்கிறது என்பதையும் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இலங்கை ஆட்சியாளர்களுக்கும் இலங்கையை சார்ந்தவர்களுக்கும் பெரும் அதிர்வலைகளை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றன ஒவ்வொரு நாடுகள் செய்கின்ற விடயங்களும் ஒவ்வொரு நாடுகளில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தடைகளும். இந்த சூழலில் கருணாமான் அவர்கள் இப்பொழுது அந்த தடையை மையப்படுத்தி கடும் விமர்சனங்களை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். கண்டிப்பாக அவர் மீது தடை என்கின்ற பொழுது அதை எதிர்த்து அவர் விமர்சனங்கள் செய்வது ஒன்றும் தவறில்லை. ஆனால் கருணாமான் அவர்கள் இனி பிரிட்டன் சென்றால் அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார் என்கின்ற ஒரு கருத்து பரவலாகவே பேசப்படுகின்றன. இந்த சூழலில் இன்னும் சில நாடுகள் இந்த தடைகளை தொடர்வதற்கான ஒரு வாய்ப்புகள் அமையலாம் என்கின்ற ஒரு கருத்தும் வலுவடைந்து கொண்டு இருக்கின்றன. அதுபோல தடைகள் செய்யப்பட்ட அமைப்புகளின் வாரியம் சார்பில் நடத்தப்பட்ட அந்த வழக்கு சார்ந்த பல விடயங்கள் அப்பொழுது பேசுபடு பொருளாக இருந்தன பிரிட்டனில். அதில் இயக்கத்திற்கு தடை நீக்கப்பட வேண்டும் என்பதை மையப்படுத்தி பலர் அதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருந்த செய்திகள் நாம் அறிந்த ஒன்று. தற்பொழுது அதனை மையப்படுத்திய தகவலும் வெளிவர தொடங்கிக் கொண்டே இருக்கின்றன. இயக்கத்திற்கு தடை நீக்கம் என்கின்ற செய்தியை பிரிட்டன் அரசாங்கம் அறிவிப்பதற்கான ஒரு களம் அமையும் என்கின்ற கருத்துகளும் ஒரு சிலரால் எடுத்து வைக்கப்படுகின்றன. இது நடைபெறுமா? அதற்கான சூழல் அமைந்திருக்கிறதா? போன்ற பல விடயங்கள் இன்று கேள்விகளாக இருக்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.